பன்னெண்டாம் தேதி நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சேது அண்ணனா இல்லை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால இப்போதைக்கு நான் அதை பற்றி எதுவும் பேச முடியாது.
சரி.
இந்த படத்தில் ஃபைட்டே கிடையாது.
ஓ!
ஆமாம், கேங்ஸ்டர் ஃபில்ம் வித்தவுட் ஃபைட். அதுதான் வந்து நம்ம ஐடியாவே. அதுதான், சண்டையே இல்லாத ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணணும் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இவரை வந்து நேரம்ல பிரேமம்ல பார்த்தோம்ல, அது ஒரு குட்டி போர்ஷனாக இருந்தாலும் ஒரு பெரிய இம்பேக்ட் ஒன்று பண்ணியிருப்பார்.
கண்டிப்பா.
நமக்கெல்லாம் இப்போ நான்லாம் நேரம் வரும்போது டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் வந்து அப் அப்போ நம்ம சினிமாக்குள்ளே வரோம்னே தெரியாது. இவரை பார்க்கும்போது நமக்கு ஒரே கோவமாக இருக்கும், என்னடா எல்லா பொ ஆ வயித்தெரிச்சல் தான் சொல்லலாம், என்னடா எல்லா பொண்ணுங்களும் இவரையே பார்க்குறாங்களே, நம்ம வேற கருப்பாக இருக்குமா, நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, அதனால அப்படி ஒரு கோவமாக இருக்கும்.
இல்லை, வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல். ஆ
அதுக்கப்புறம் இப்போ நிலமை பார்த்தீங்களா,
டூ ஹவர்ஸ் தான் படம். படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்லாம் டூ ஹவர்ஸ் தான் படம்.
சூப்பர்.
ஒரே மூஞ்ச ரொம்ப நேரம் பார்க்க தேவையில்ல. இவ்வளோ மூஞ்சிக்குது, மாற்றி மாற்றி வந்துனே இருக்கும். அதில் இந்த மூஞ்ச நம்ம கொஞ்ச நேரம் நல்லா எக்ஸ்ட்ராவே பார்க்கலாம்.
சூப்பர்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த நேரம் இந்த படம்லாம் வந்துச்சுல, அது இப்போ பார்க்கும்போது எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஆக்டர்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்ல அந்த படம். அது மாதிரி ஒரு படம், அது மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
நம்ம தாவூத் வந்து யூஸ்வலான ஒரு கேங்ஸ்டர் படமாக இல்லாமல் கொஞ்சம் வேற ஒரு ரூட்டில் தான் பண்ணியிருக்கேன். நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது படத்தில். அதான் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளே வரீங்க இல்லையா, அந்த காசுக்கு ரொம்ப ஜென்யூனான ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். ஓவரால் டீமே ஒரு பயங்கர எனர்ஜியாக இருக்கீங்க.
ஆ ஓ ஆரம்பிச்சாச்சா?
அண்ட்
என்ன டக்குன்னு வேற மாதிரி எதுவும் பேசுகிறாப்லேன்னு யோசிச்சேன்.
இல்லைண்ணா, எப்பயுமே வந்து வணக்கம் அஹ் எல்லாரும் வாங்க அப்படின்றது ரெகுலராக இருக்கு.
ஆ ஆமாம், அதான்
நீங்கள் ஜாலியாக இருந்தீங்க, சரி அப்படியே அப்படியே ஃப்ளோவில் போயிடலாம் அப்படின்னு.
ஆ போயிடலாம் போயிடலாம்.
நான் எனக்கு வந்ததுலேருந்து அந்த கண்ணாடி இல்லை, நான் உங்ககிட்ட இல்லை இல்லை அது செமையா இருக்கா?
கன்னடை கேட்டுன்றியா தம்பி?
ஆ என்னங்க என்னங்க சார் அது?
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
அவர் ஹீரோ இல்லை, அப்படிதான் போடுவார்.
இந்த சிகப்பு ரோஜாக்கள்ல கமலஹாசன் போட்டு ஒரு
Correct darling, correct darling.
அண்ணா அண்ணா எங்கே தான் வாங்குனீங்க? சத்தியமா செம்மையா இருக்குண்ணே, சூப்பரா இருக்குண்ணே.
பர்மா பஜார் தான்.
இது இல்லை, இது ஓன் பிராண்டு.
ஆ அப்படிங்களா? நீங்க கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாம், கடை வச்சிருக்கலாம்.
அண்ணா ஓன் பிராண்டு ஓன் பிராண்ட் அப்படின்னு ரித்திக் ரோஷன் மாதிரி நீங்க ஒண்ணு.
ஒரு பிராண்டு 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 ஓன் பிராண்ட்னா ஃபேமிலி பிராண்டு.
ஓ ஓ
என் பிரதர் இல்லாது
சூப்பர் சூப்பர்.
பேர் சொல்லலாமா?
ஆ அண்ணா சொல்லலாம். என்னண்ணா
ஓகே, கார்பன் மெட்ராஸ்னு ஒரு பிராண்டு.
சூப்பர்,
ஸோ கொஞ்சம் இந்த ஜென்சி டைப் ஆஃப் திங்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம அதில் யூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளும் அப்படியே ஜென்சியோட மிங்கிள் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு நப்பாசை தான், வேற ஒன்றும் இல்லை.
வேற லெவலில் இருக்குண்ணா.
Thank you
எனக்கு டக்குன்னு இந்த எந்திரன் ஞாபகம் வந்துருச்சுண்ணா. அதுல தலைவர் போட்டு வரலாம் மாசா அந்த ரேஞ்சில் பயங்கரமா இருக்கு.
thank you thank you thank you.
இல்ல அங்க என்னடானா அகில இந்திய சூப்பர் ஸ்டார்ன்றாங்க, எந்திரனுங்கிறாங்க, இது எங்க போய் முடிய போதும்?
ஐயா ஐயா, இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க.
Prashanth sir, first of all title வந்து பயங்கரமா இருக்கு. இந்த டைட்டில் நம்ம வேற வேற இடங்கள்ல வேற வேற மாதிரி கேட்டிருக்கோம். பட் இந்த படத்துக்கு இந்த டைட்டில் ஏன்? அந்த போஸ்டர்ல வந்து சேதானா மாதிரி இருக்காரு, ஆனா அது சேதானாவா? இந்த ரெண்டு கேள்வி.
மாதிரியா இருக்காரு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு சேதுவண்ணாவா இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால அப்படி கேட்டேன்.
இல்லை அது
இப்படி வந்து சிக்கியிருக்கேனே.
இப்ப நான் என்ன சொல்றது உங்ககிட்ட?
இல்லை என்னன்னா பன்னெண்டாம் தேதி நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சேது அண்ணனா இல்லை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால இப்போதைக்கு நான் அதை பற்றி எதுவும் பேச முடியாது. தாவூத் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிற தாவூத் கண்டிப்பாக இது இல்லை.
அவர் எந்த தாவத் நினைச்சாரு?
நீங்கள் என்ன வேணா நினச்சிக்க.
இந்த டான் கதைகள் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு ஹீரோ பயங்கர ஆக்ஷன் பண்ண போறான்னு தெரிஞ்சிடும். நம்ம ஹாலிவுட் படத்துலலாம் வந்து இந்த ஈக்குவலைசர் அண்டு
ஐயோ,
அந்த மாதிரியான படங்கள் பார்க்கும்போது, இல்லை ஜான் விக் மாதிரியான படங்கள்லாம் பார்க்கும்போது ஹீரோ ரொம்ப காமாக ரொம்ப காமனான ஒரு ஆளாக இருப்பார். திடுதிப்புன்னு ஆக்ஷன் மூட்ல இறங்கிடுவார். அண்ணனை பார்த்து உங்களுக்கு அந்த இடம் எப்போ தோணுச்சு?
இந்த மூஞ்ச பார்த்து எப்படி எப்படி தோணுச்சு அப்படின்றதுதான் கேள்வி.
இல்லை பிரதர், என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி படம் இது இல்லை.
ஓகே.
இந்த படத்தில் ஃபைட்டே கிடையாது.
ஓ
ஆமாம், கேங்ஸ்டர் ஃபில்ம் வித்தவுட் ஃபைட், அதுதான் வந்து நம்ம ஐடியாவே அதுதான். சண்டையே இல்லாத ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணணும் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எனக்கு நான் அவ அவரே ரெண்டு மூணு இடத்துல சொல்லிட்டாரு நிறைய. நம்ம ஆக்சுவலாக நான் நிறைய அந்த கேரக்டருக்கு நிறைய பேர் பார்த்தோம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம் அந்த கேரக்டருக்கு, இது கரெக்டாக நமக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஆடிஷனில் தான் இவரை பார்த்துட்டு நான் வந்து இவர் கூப்பிட்டு பேசுவோன்னு சொல்லிட்டு பேசினேன். ஆனால் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் நான் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தான ஒரு ஆளாக வந்து
நல்ல வேளை பயந்துட்டேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு என்ன வீலாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம் வீலாச்சு.
எதுக்கடா செலக்ட் பண்ணோம்
ஆனா எப்படி லிங்கானா பட படத்துல பார்த்துருக்கோமோ அப்படி உங்களையும் பல படங்களை பார்த்துருக்கோம்.
நான் தான்
இல்லை
சொல்லலாம் சொல்லலாம்.
ம் ம்
இல்லை ஒரு சின்ன கேரக்டர் தான் அதில்.
ம்
because இந்த இந்த ப்ரொடக்ஷனோட வந்து இது இந்த இது second film. So and brother வந்து அதில் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு எக்ஸிக்யூட்டிவாக இருந்தார்.
Okay.
ஸோ அப்படியே அந்த அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்படியே பே- பே- பேசி இந்த படம் நான் ஷூட்டிங் பண்ணும்போது எனக்கு இந்த கதை தெரியாது.
ஓகே.
அப்புறமா தான் என் கேரக்டர் வந்து அண்ட் லிங்கா ப்ரோவோட தான் ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம். அண்ட் அவர் சொன்ன வெயிட் பண்ண மாதிரி இவர் தான் லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணார் ஷூட்டிங்கில். ஆனால் இவர் தான் ஹீரோ.
மங்க மங்காத்தால அஜித் மாதிரி.
இல்லை, அவர் வந்து ரொம்ப தன்னடக்கத்தோட பேசுகிறாரு.
ஆமா,
நெக்ஸ்ட் உங்களுக்கு
அது என்னன்னா, நம்ம இவரை வந்து நேரம்ல பிரேமம்ல பார்த்தோம்ல, அது ஒரு குட்டி போர்ஷனாக இருந்தாலும் ஒரு பெரிய இம்பேக்ட் ஒன்று பண்ணியிருப்பார்.
கண்டிப்பா.
நமக்கெல்லாம் இப்போ நான்லாம் நேரம் வரும்போது டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் வந்து
அண்ணா பாருங்க, அப்ப எப்படி ஏஜை ஃப்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு.
ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்றாரு பாத்தீங்களா இல்லையா?
நான் வயசானவன் தான், பரவாயில்ல.
அப்படி சொல்ல பிரதர். இல்லை, என்னன்னா அப்போல்லாம் வந்து அப் அப்போ நம்ம சினிமாக்குள்ளே வரோம்னே தெரியாது. இவரை பார்க்கும்போது நமக்கு ஒரே கோவமா இருக்கும், என்னடா எல்லா பொ ஆ வயித்தெரிச்சல் தான் சொல்லலாம், என்னடா எல்லா பொண்ணுங்களும் இவரே பார்க்குறாங்களே, நம்ம வேற கருப்பாக இருக்குமா, நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, அதனால அப்படி ஒரு கோவமா இருக்கும்.
இல்ல வைத்தறிச்சல் வைத்தறிச்சல். ஆ
அதுக்கப்புறம் இப்போ நிலமை பார்த்தீங்களா,
அவர் ஆக்ஷன் சொல்ல, இவர் நடிக்க, அவர்
அதான் அதான்
ஒரே கூத்தா போச்சு.
கரெக்ஷன் சொல்ல.
இல்லை, ஆனாலும் நம்ம படத்தில் அவர் ஒரு சின்ன போர்ஷன் பண் சின்ன போர்ஷன் இல்லை, ஆக்சுவலாக அது ஒரு ஒரு லென்த்தான போர்ஷன் தான். அது அந்த படத்தில் எப்படி ஒரு இம்பேக்ட் கொடுத்ததோ அந் அந்த அளவுக்கு ஒரு நல்ல இம்பேக்ட் நம்ம தாவூதுலேயுமே அவருக்கு இருக்குது. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு பிஜிஎம் இருக்குது, அவருக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அது வந்து அதை வெளில சொல்லாமல் ரொம்ப தன்னடக்கத்தோடு இருக்கார் அவர். அதனால நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்க வேண்டாம் அவரை.
சொல்லுப்பா.
பல படங்கள்ல உங்களை வந்து பார்த்துருக்கோம், உங்களுடைய காமெடி என்ஜாய் பண்ணிடுவோம். மீண்டும் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அண்ட் இந்த படத்துல என்ன
அதுக்கு என்ன இப்போ
ஆ ஆ
தெரியும், சாரா நாய்கிட்ட இருந்து இப்படிதான் வரும்னு தெரியும். ஏதோ இல்லைண்ணா, இதுல வந்து காமெடியனா இல்ல சப்போர்ட்டிங் கேரக்டரா இல்ல ஒரு சில நேரத்துல உங்களுக்கு வில்லன் ஷேடும் சூப்பரா வரும் நான் நம்புற தம்பியா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நீ நம்பி என்ன பிரயோஜனம்?
இல்லை இல்லை இதில் இவருக்கு என்னன்னா வந்து நீங்கள் சொன்ன வில்லன் ஷேடு நல்லா வரும்னு இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ஆனால் நீங்கள் பார்க்காத இன்னொரு ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். காமெடியன் வில்லனை மீறி அவருக்கு ஒரு நல்ல ஹீரோ ஷேடு வரும். அது வந்து இதில் நான் பண்ணியிருக்கேன்.
நீ பாரேன், அதான் சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா சொல்லிட்டோன்னு வச்சுக்க, ஏன் அப்புறம் உனக்கு படம் பற்றி தான் சொல்லிட்டானுங்களே, அப்புறம் எதுக்கு அது தெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அது கூட இல்ல, அதுவும் இல்லடா.
ஆ ஆ படமாக ரொம்ப நல்லா வந்திருக்குடா தம்பி. ஒரு மாதிரி எனக்கும் லிங்காக்கும் உள்ள ஒரு கெமிஸ்ட்ரியே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பொதுவாக நான் நடிக்கிற படத்தில் நான் சிரிக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு என்ன கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் வரும், என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கோம், நமக்கு பிடிக்காது பொதுவாக அது. ஆனால் நான் இந்த படம் பார்க்கும்போது நானே சிரித்தேன். ஸோ அதனால் அதனால் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. முக்கியமான இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இன்னைக்கு வரல அவர், இந்த இங்கே ஒருத்தர் இருப்பார், இந்த இந்த கை அது அது ஒரு டானா பண்ணியிருக்காரு அவர்.
ஓகே. ஆ. ஓகே.
பொ பொதுவாகவே ஏரியாக்குள்ள அவர் அவர் தாவூது கிடையாது, அவர் தாவூது கிடையாது, நீ வேற.
ஓ, அவர் தானா அவரு? இல்ல, அவர் டானா பண்ணியிருக்காரு.
அவர் ஒரு டான், அவர் ஒரு டான்.
ஓகே.
எனக்கு அது இந்த படத்துலேயே ரொம்ப பிடிச்சது வந்து அந்த கேரக்டர். ஏன்னா ஏரியாக்குள்ளே வந்து பாதி பேர் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க டான். இப்போ படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல டான், ஏ மாப்பிள்ள அவன் சங்க இருக்கணும்டா அப்படிலாம் இருக்க மாட்டானுங்க, இப்படி தான் இருப்பானுங்க. ஆனால் இப்போ பல வேலைகள் பண்ணுவானுங்க. ஸோ இந்த கேரக்டரை பார்க்கும்போது ஒரு மாதிரி யூனிக்காக இருந்துச்சு அது. அது அதுவும் அது பண்ணது வந்து அவர் பர்சனலாகவும் ரொம்ப பழக்கமா, அதனால வந்து ரொம்ப எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீ இப்போ அதான் படம் வந்தோடனே அவரையும் உங்களையும் தான் சொன்னாப்புல, நீங்கள் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்பீங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா.
சொல்லப்போனால் அந்த ஆளுக்கு பேர் மாறினா கூட வாய்ப்பு இல்லை. சரத் ரவி, அதாவது இப்போ விக்ரம் சாருக்கெல்லாம் சியான் விக்ரம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வந்துச்சு இல்லை, என்ன இப்போ ஜெ ஜெயம் ரவி சாருக்கு வந்து ஜெயம் ரவி அப்படின்னு பேர் வந்துச்சுல்ல, அது மாதிரி அவருக்கு வந்து இந்த படத்தோட கேரக்டர் போட்டு கூட பேர் வரலாம், டேஷ் சரத் ரவி சர அது மாதிரி கூட வரலாம்.
ஆமா. அந்த அளவுக்கு
ஸோ அதுதான்.
ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்குது என்னன்னா, இந்த திருநாய்களை காப்பாத்துறது நல்லதா இல்ல அ கெட்டதா?
ம் ம் ம்.
அது சாப்பாடு போடலாமா? வேணாமா?
ம்.
இந்த பேய் இருக்கா? இல்லையான்ற மாரி ஒண்ணு போயிட்டுருக்கு.
ம். ம்.
உங்களுடைய கருத்து அத பத்தி எல்லாருமே அப்படியே பேசலாம் அப்படின்னு.
இப்போ உன்னை கூட்டிகிட்டு போய் யாரும் பர்மிஷன் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி விட்டா உனக்கு ஓகேயா?
அது எப்படி? அது தப்பா இருக்கும்ல.
அது மாதிரி தான் நாய்க்கும்.
ம்.
அதுக்கு வாயை திறந்து பேச முடியாது. நீ பாட்டுக்கு தூக்கிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டா, உலகங்கிறது எல்லாத்துக்கும் தான். ஸோ நாய் இருக்கும், பாம்பு இருக்கும், பூரான் இருக்கும். பூரான் கடிச்சா இது தேள் கடிச்சா செத்து போயிடுவோம், பாம்பு கடிச்சா செத்து போயிடுவோம். அது மாதிரி இந்த உலகம் எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அதில் வந்து மனுஷன் மட்டும்தான் வாழணும் அப்படிங்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, தப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் மீடியாவில் எவ்வளோ தான் முட்டு கொடுத்தாலும் ஒரு ஒரு அதுக்கும் உயிர் தான், நமக்கும் உயிர் தான், அதுக்கும் அதே மூச்சு காற்று தான், உனக்கும் அதே மூச்சு காற்று தான், எல்லாருக்குமே வலிக்கும்.
கண்டிப்பா.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணணுமே தவிர அதை கூட்டிகிட்டு போய் கா அடிச்சு விடக்கூடாது.
ம்.
ஓகேயா?
எதுவா இருந்தாலும்.
அவர் ஸ்டைலில் சொல்லிட்டாரு.
ஆ ஸோ ரெண்டாவது, வீட்டில் வளர்க்குற நாய் மட்டும்தான் நாய் கிடையாது, வெளியில் இருக்கிற நாய் தான்.
கண்டிப்பா.
ஸோ நான் இவ்வளோதான் என்னுடைய ஒப்பீனியன்.
கண்டிப்பா.
மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க எனக்கு தெரியல. குழந்தைகளை இது பண்ணுதுன்னா அப்புறம் எதுக்கு பெற்றுக்கிற? நீ குழந்தைய பார்த்துக்கணும். என்ன ஒரு நாய்கிட்ட இருந்து கூட உன்னை கா குழந்தைய காப்பாற்ற முடியலன்னா நீ எப்படி அதை வாழ்க்கை ஃபுல்லாக காப்பாற்ற போகிற? ஸோ இந்த விஷயம்தான்.
டன். மேம்.
ம் இதை வச்சு நீ தம்ப்நெயிலில் போட்டு என்னை திட்டுனான்னு வச்சுக்க.
<laughs> வேற எதுக்குண்ணா கேட்க போறேன் தம்பி?
என்ன, இது என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய ஒப்பீனியன்.
எதுவா பிராங்கா சொல்லிரு. கண்டிப்பா, கண்டிப்பா.
இதில் வந்து எனக்கு என் மனசில் பட்டதை சொல்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அது என்னை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என் மனசில் பட்டது.
கண்டிப்பா.
டார்லிங், தம்பி என்ன பண்ண போறேன், தம்பி என்ன போறேன்னு இவன் தான் பெரிய வேலையை பார்த்து விட போறான்னு நினைக்கிறேன்.
<laughs> நான் அப்படிலாம் இல்லைங்களா?
பேசுங்க.
ஆ.
இல்லை, அது சொல்றது தான். நீங்க அவர் கேட்ட கருத்து, அவர் கேட்டதுக்கு கருத்து சொல்லுங்க.
அப்படியே அப்படியே லைனா வாங்க மேடம்.
அவர் ஒரு கேள்வி
இல்ல
இது நீ
கேட்டார்ல.
ஆக்சுவலி
நாய் பூனைலாம் வளர்க்க மாட்டீங்களா நீங்க?
ஓ இல்ல இல்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியாதுன்னு நினைக்கிறேன். கரெக்டா
இல்ல இல்ல இல்ல
தெரியாதுங்களா?
தெரியல.
தெரியும். அப்போ அப்போ ஓகே. ஆ.
எனக்கு தெரியும். எனக்கு ஆக்சுவலி டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த அது என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுல வர வீடியோஸ் எல்லாமே நான் ஸ்க்ரால் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா நான் ரொம்ப எமோஷனல் ஆயிடும்னு சொல்லிட்டு.
ம். ஓ!
ஸோ எனக்கு அந்த அளவு டாக்ஸ் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்றது வந்து லைக் ரொம்ப தப்பு. அண்ட் அது
என்ன மாரி வீடியோ வந்தது?
அதை பத்தி எல்லாம் வரும்ல, லைக் அது ஒரு நூறு பேர் எல்லாமே.
இல்ல இல்ல இந்த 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 நாய அடிக்கிற மாரியா? இல்ல நாய் கடிக்கிற மாரி? ரெண்டுமே. ஆ.
ஆனா அது அது ஒரு நூறு பேர் ரீஷேர் வேற பண்ணி அவங்களோட கருத்தெல்லாம்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் எமோஷனல் ஆகிடும். ஸோ அதனால பண்றது வந்து லைக் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
சொல்லும்போதே அழுதுருவாங்க போலண்ணா.
ஸோ இது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் தான்.
ம்.
சரி, அது அதுவும் இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த டிபேட்டும் வந்து ஒரு சாரார் வந்து அதால் பாதிக்கப்பட்டு உயிரை இழந்தவர்கள் ஒரு சாரார், இன்னொரு சாரார் சோறு வைக்கிறவங்க.
ம். ம். ம்.
ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. மன அளவில், உணர்ச்சி அளவுலேயும் நிறைய பெரிய வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அது சரியான கம்பேரிசனானு கூட எனக்கு தெரியல. எனக்கு இப்போ அதை டார்லிங் சொன்ன மாதிரி அவங்க வந்து எல்லாமே நியூட்ரு பண்ணுறது மட்டும் இல்லை, முடிச்சிருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
மொத்தமா கொலை ம்.
இப்போது இது இதெல்லாம் தான் காரணமாக சொல்கிறாங்க. அவங்களாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க தானே? இல்லை, அவங்க அவங்க கிட்டேருந்து நான் அந்த வலியோ வேதனையோ நான் அதை கொச்சப்படுத்தலை.
எடுத்துக்க முடியாது. புரியுது.
ஆனால் இப்போ ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது தான், ரோட்டில் போகாமல் இருந்துருவோமா?
ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் உளுந்து சாகுறானா, எல்லா நாயும், அதாவது ஒரு நாய் குறுக்க போகுது, ஒருத்தன் உளுந்து அடிபடுது, ஏதோ ஒரு வாட்டம். இப்போது ஒருத்தன் தப்பு பண்ணதுக்காக எல்லாரையும் நம்ம தண்டிக்க தண்டிக்க முடியாதுல்ல.
அது தப்பான ஒரு இதுவா இருக்கு.
ஸோ அது என்ன பண்ணுச்சு?
ம்.
அது பொ அது அங்கே பிறந்திருக்கு. எல்லாத்தையும் நம்ம கொல்றதுங்கிறது அது ஒரு கரெக்டான ஒரு இதுவாக இருக்காது. ஸோ அது தெரியல, இது என்ன எப்படி எப்படின்னு தெரியல. இதை சொன்னோம்னா நம்மளை திட்டுவானுங்க, அதனால நான் சொல்கிறது இல்லை. பட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க மனிதர்கள் முக்கியம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
நாயை விட மனிதர்கள் முக்கியம் அப்படின்னு நேற்று கூட ஒரு ஒரு டைரக்டர் ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. இப்போது நாய் பொய் சொல்லாது, நாய் பொறாமப்படாது, நாய் வந்து ஆணவ கொலை பண்ணாது, நாய் வந்து லவ் பண்ணி ஏமாத்தாது.
ம்.
ஆனால் இதெல்லாம் மனுஷன் பண்ணுவான்.
கண்டிப்பா.
ஓகேயா? ஸோ நாய் வந்து நன்றி மறக்காது, மனுஷன் மறப்பான். ஸோ மனிதர்கள் முக்கியம்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே முக்கியம். உலகத்தில் எல்லாமே வேணும்.
கண்டிப்பா.
மரத்துலேருந்து நாயிலேருந்து பூனையிலேருந்து எல்லாமே முக்கியம். எல்லாருக்குமானது தான் இந்த உலகம். அதில் மனுஷன் மட்டும்தான் இருக்கணும்னா அப்புறம் அது கரெக்டாக தானே சொல்கிறேன்.
கண்டிப்பா. கரெக்ட்டு தான்.
ஆ,
அதுல சந்தேகம் இல்ல.
ஸோ அதான் இது ரொம்ப ஒரு அன்ஃபேரான கம்பேரிசன்.
ம்.
அது இப்போ இதுதான் சரியான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் எனக்கு பதில் இல்லை தான்.
கண்டிப்பா.
பாதிக்கப்படுறவங்க பாதிக்கப்படுறவங்களோட இடத்துலேருந்து நம்ம பார்த்தோம்னா அது இல்லை தான்.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு ஒரு பெட்டர் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். இது ஒரு பெட்டர் சொல்யூஷன் இல்லைன்னு தோணுது.
ஓகே.
அதை மொத்தமாக அழிச்சு விடுறது ஒரு பெட்டர் சொல்யூஷன் இல்லைன்னு தோணுது. அப்படி சரி, உங் உங்களுக்கு அது பிரச்சனை அப்படின்னா, இப்போ டார்லிங் சொன்ன மாதிரி ஒரு ஆவண கொலை பண்ணுறாப்புல, ஓ ஏதோ ஒன்று நடக்குது, இல்லை ஏதோ ஒருத்தரை ஒருத்தரால் ஒரு ஒரு அஞ்சாறு பேர் பாதிக்கப்படுறாங்க, அவங்கள போய் தூக்கில் போட விட்டுருவீங்களா, கொன்றுவீங்களா?
எதுவும் நடக்காது.
போடக்கூடாதுன்னு அவ்வளோ பெரிய இது இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் லாலாம் பாஸ் பண்ணி டெத் சென்டென்ஸே தூக்கிட்டோம்ல.
கண்டிப்பா.
அப்போ நமக்கு ஒரு நியாயம், மற்ற பிராணிகளுக்கு ஒரு நியாயன்றது ரொம்ப செல்ஃபிஷாக படலையா? எனக்கு அது ரொம்ப செல்ஃபிஷாக படுது.
கண்டிப்பா.
அதுக்குன்னு இந்த பிரச்சனை நான் டிஸ்மிஸ் பண்ணவே இல்லை, அதை கண்டிப்பாக பண்ணல.
அது கரெக்டான ஒரு சொல்யூஷன் இது கிடையாது.
ஆனால் வேற ஏதாவது ஒரு பெட்டர் சொல்யூஷனாக கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு தான் தோணுது. எல்லாருமே சேர்ந்து வாழ்கிறது தானே வாழ்க்கை.
கண்டிப்பா.
மேபி அதான் இது என்னுடைய கருத்து, நான் தப்பாக இருக்கலாம், பார்க்குறவங்களுக்கு வந்து பெரியவன் அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் அகெயின் இல்லை, புரியுது புரியுதுதான் டார்லிங், அவங்க அவங்க ஃபீலிங்ஸும் புரியுது தான், இல்லைன்னு சொல்ல.
கண்டிப்பாக சொல்லுவாங்க, எப்படி திட்டுவாங்கன்னு மட்டும் பாருங்க.
பட் என்ன பண்ணுறது, அப்படிதான் தோணுது. இப்போ அண்ணன் அனந்தராஜ் என்ன சொல்லுவாப்புலன்னு தான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு.
அண்ணன் அண்ணன் வந்து இல் ஆனா நீங்க ஆனா நீங்க நாய் வளர்த்துருக்கீங்களாண்ணே?
டைரக்டர் சொல்லுவாங்க அதானே.
இல்லை இல்லை நான் வீட்டில் நாய் இருக்கு, பெட் லவர் தான் நான்.
Pet lover. சூப்பர்ண்ணா.
அதான் சொல்ல மாதிரி முடிக்கிற மாதிரிலாம் அது கரெக்டான விஷயம் கிடையாது.
ம்.
ப்ராப்பர் ஷெல்டர் அண்ட் மெடிக்கேஷன்லாம் கொடுத்தா பண்ணலாம். நம்ம ரோட்டில் சாப்பாடு வைக்கிறதெல்லாம் நம்ம we Khan stop stop பண்ண முடியாது அதெல்லாம்.
கண்டிப்பா.
ஸோ அதுவும் ஸோ ப்ராப்பர் ஷெல்டர் வேணும். கவர்மெண்ட் என்ன ஏதோ செலவு பண்ணுறாங்க, இதுக்கும் ப்ராப்பர் ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம். சரி.
இல்லை, ஆக்சுவலாக நாயை விட மனுஷங்க முக்கியம் அப்படின்னு நினைக்கிற மைண்ட் செட்டே தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட மனுஷன் தான் முக்கியமாக தெரியுமா. அப்போ இது நாயில் ஆரம்பிச்சது பூனைக்கு போகும், எலிக்கு போகும், எல்லாத்துக்கும் போகும். இப்போ நாய் கடிச்சு இறந்து போகிறாங்க, கரெக்டு. மாடு முட்டி ஒரு சில பேர் இறந்து போகிறாங்க. இப்போ அடுத்து மாட்டை ஒழிச்சிடலாமா? அது அதெல்லாம் பண்ண முடியாது. அது என்னென்னா அது வந்து நம்மளோட நெக்லிஜென்ஸ் தான் நினைக்கிறேன். அவங்க அவர் சொன்ன மாதிரி இந்த உலகம் வந்து எல்லாருக்குமானது. அவங்க அவங்களுக்கு அது அதுக்கான இடத்த அமைச்சு கொடுக்க வேண்டியது தான் நம்ம வேலை. அதுக்கு தான் மனுஷங்க வந்து இதை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. ஸோ அதை பண்ணாமல் நம்ம நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்க எல்லாத்தையும் நம்ம அழிக்க ஆரம்பித்தோம்னா கடைசியில் நம்ம மட்டும்தான் இருப்போம், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் இது பட் பாதிக்கப்படுறவங்களுக்கு பாதிக்கப்படுறவங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல, ஏன்னா அவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்க பக்கம் மிகப்பெரிய நியாயம் இருக்குது. அவங்கள காப்பாற்றுறதுக்கு தானே கவர்மெண்ட் இருக்குன்னு நம்ம இருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்டெப் எடுத்தாலே போதும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு உயிரையே ஒரு இனத்தையே வந்து அழிக்கணுன்றது ரொம்ப தப்பான விஷயம்.
ஆனா அது இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது முக்கியமா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெட் லவர்ஸ் மேல பயங்கர கடுப்புல இருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, நீங்க அதுக்கு சாப்பாடு போடுறதுனால வந்து அது மற்ற வேஸ்ட் எல்லாம் சாப்பிடாம நீங்க உங்க சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு நாய் வந்து பன்னி மாதிரி ஆயிடுது, அது எந்த வேலையும் செய்ய மாட்டேங்குது. இப்போ மற்றபடி இருந்துச்சுன்னா ஒரு நாய் ரெண்டு நாய் மொத்தமாக ஒரு நாலு நாய் தான் இருக்கும்.
அதான் அதான் எனக்கும் புரியல, வேலை செய்ய மாட்டேங்க.
நான் என்ன வேலை பார்க்கணும்?
இல்லை, அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குப்பைலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்க சாப்பாடு போட்டு அது சோம்பேறித்தனமாக்கி ஒரு நாலு நாலு நாய் இருக்கிற இடத்துல நீங்க ஒரு இருபது நாய் கரு வச்சிடுறீங்க, அது என்ன கேங்கா அட்டாக் பண்ணுது அப்படின்றாங்க.
விவசாயம் பண்ணணுமா? ஆ. ஆ. மனுஷன் என்ன பண்ணியிருக்கான்? மனுஷன் என்ன பண்ணியிருக்கான்?
அதே தான் பண்றான்.
அதே தானே பண்ணியிருக்கோம். உலகம் ஃபுல்லாக பெருத்து போய் தானே இப்போ பெத்து போட்டு பெத்து போட்டு வளர்ந்து தானே இருக்கோம்.
கண்டிப்பா
நம்ம நம்ம பெத்துக்கலாம், நாய் பெத்துக்கூட இல்லை. நாய்க்கு பொதுவாக நாய்க்கு என்ன ஆசை இருக்கும்? அதிகபட்சம் சொல்லுங்க, மூணு வேளை சாப்பாடு, என்ன அதுக்கு பிடிச்சதோட ஒரு பேரோட சுத்தணும், அவ்வளோதானே.
அவ்வளவுதான் இருக்கும் சாப்பிட்றது, ரீப்ரொடக்ஷன்.
இல்லை இல்லை வேற என்ன ஆசை அதுக்கு?
இல்ல இல்ல அது அதுதானே ரியாலிட்டி.
எதுக்கு சொத்து வாங்கணுமா?
ஆ நான் அதை அக்செப்ட் பண்ணேன்.
இல்லை பெசன்ட் பீச்சில் வந்து எதுவும் ஈசிஆரில் பங்களா வாங்கணுமா? கிடையாது.
ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும் நல்லா.
அதிகபட்சம் ஏதாவது ஒரு பங்களா, ஒரு பெரிய பங்களாக்குள்ள போய் செட்டில் ஆகணும்னு ஆசைப்படும்.
ஆ
எப்படியாவது அந்த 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 மேடமை கரெக்ட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள போய் செட்டில் ஆகணும்டா, அவ்வளோதான் ஆசை. அதுலேயும் உழ வச்சா அதை கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டா அப்புறம் எதுக்கு அது வாழணும்? அது பாவம் இல்லையா அது?
டன்னா. நீங்க அந்த டாக் லவர்ஸை பத்தி ஏதாவது?
நான் நான் டாக் லவர்ஸ் கிடையாது, நான் pet lover.
ம்
I mean pet lover கூட கிடையாது, அனிமல் லவர் தான். ஹானஸ்டாக ஸ்பீக்கிங் எல்லா அனிமல்ஸும் எல்லா அனிமல்ஸும் இல்லைங்க, எல்லா உயிரினமும் ஒன்று தான். என்ன இப்போ என்ன நிறைய பேர் இது இது இந்த டாபிக் வரும்போது நான் பேசும்போது நிறைய பேர் என்ன கேட்டாங்க, அப்போனா கொசு நான் அடிக்க மாட்டியா நீ அப்படின்னு தான் என்ன கேட்டாங்க.
ம் ம் ஆ சிக்கன் சாப்பிட மாட்டியா, மட்டன் சாப்பிட மாட்டியா, அந்த ஒரு கேள்வி வரும்.
என்கிட்ட இந்த கேள்வி நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
அதான்
இல்ல சாப்பிட்றவங்க கிட்ட அந்த கேள்வி வரும். ஆ ஆ
அதுதான் இப்போ பெருவாரியாக அந்த கேள்விகள் வரலாம். நான் எனக்கு நான் சாப்பிட மாட்டேன்னா நான் அதனால தான் சாப்பிட அது ரீசெண்டாக தான் ரீசெண்டாக தான் எனக்கு அது வந்து ரொம்ப என்னடா எல்லாம் நாய், பூனை, குரங்கு, பல்லி எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் அதெல்லாம் வந்து கொஞ்சுறோம், விளாட்றோம், பார்க்குறோம், அதெல்லாம் பண்ணுறோம்.
ம் ஓ
ஆனால் அப்புறம் அதே அது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு. அதனால நான் சாப்பிட்றத விட்டேன்.
சூ
ஆ சூப்பருக்காக சொல்லையா, இது அதான் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப செல்ஃபிஷான ஒரு ரீசன்.
இல்ல இல்ல இல்ல. கண்டிப்பா.
இது ரொம்ப செல்ஃபிஷான ஒரு ரீசன். எனக்கு மனசுக்கு அது உறுத்தலாக இருக்குன்றதுனால நான் நிப்பாட்டிட்டேன். அதுக்குன்னு இப்போ அப்போ நான் நீ நீலாம் எப்படிடா சாப்பிட்ற அப்படி இல்லவே இல்லை. அதெல்லாம் அவங்கவுங்களுடைய உங்களுக்கு மனசுக்கு சரின்னு படுறதை தாராளமாக பண்ணுங்க.
புரியுது.
எனக்கு சரின்னு படலை, அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ இது இந்த என்ன சொல்றதுன்னே மறந்துட்டேன்.
டாக் லவர்ஸ்னா.
நான் சாப்பிட மாட்டேன், செல்ஃபிஷான விஷயம்.
<laughs>
ஏன்னா
ஸோ பேசிக்லி நான் ஒரு அனிமல் லவரியா, அதனால எனக்கு வந்துட்டு எ- ஆ கொசு ஆ அது அது உண்மையிலே தவிர்க்க முடியாது தான்.
ஆ. ஆ.
அதை நானும் ஒத்துக்கிறேன் தான். அது உண்மையிலே தவிர்க்க முடியாது தான்.
ம்.
இப்போ அதனால டெங்கு மலேரியான்னு எல்லாம் பரவுது. எந்த எந்த கொசுல டெங்கு இருக்குது, எந்த கொசுல மலேரியா இருக்குன்னு நான் தேடி கண்டுபிடிச்சி அதை அதை கொல்ல முடியாது தான். அது உண்மையிலே நான் நான் ஒத்துக்கிறேன். ஆமாம், நான் தான் நானும் தான் கொசு அடிப்பேன்.
கொசு பெட்டு கிடையாது,
இல்லை இல்லை டார்லிங், நான் பெட்டுன்னே சொல்ல வரல டார்லிங். நான் பொதுவாக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் உயிரினம் தான் பேசுகிறேன்.
அவ உயிரா பேசுறாருண்ணே.
உயிரா
அதான் அப்படி தான் பேசுகிறேன் நான்.
ஆ.
ஸோ எல்லாத்துலேயுமே என்னாலுமே அந்த மாதிரி இருக்க முடியாது தான். பட் ஆனால் பெருவாரியாக நமக்கு சூப்பராக ஒன்று
ம். ம்.
இயக்குனர் சொன்னாப்புல, ஒரு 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 அரசன் எல்லா பிரஜைகளுக்கும் ஈக்குவலாக தானே நடந்துக்கணும்.
கண்டிப்பா.
நம்ம நம்ம இதுலேயே இல்லையா மனுநீதி சோழன் மாடு வந்து மணி அடிச்சுது அதெல்லாம் இல்லையா?
கண்டிப்பா.
ஆ ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளோ எவ்வளோ போராடணும் நம்ம, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு ஒரு போராட்டம் பண்ணோமே நம்ம.
கொடிக்காக தேரே விட்டுட்டு போன ராஜாவெல்லாம் பார்த்துருக்கோம். கண்டிப்பா. <clears throat>
அப்புறம் ஒய் எனக்கு அதுதான் ரொம்ப அதான் சொல்கிறேன் மறுபடியும் இதெல்லாம் எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அதை நாங்கள் நூறு சதவீதம் தப்பாக இருக்கலாம், பட் இருந்தாலும் எங்கள் கருத்து அவ்வளோதான்.
<clears throat> அண்ணா இல்ல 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 ஒரு பெட்ல வர உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது நீ ஏங்க சாப்பாடு போடுறீங்கன்னும் போது எப்படிண்ணா இருக்கும் அது?
வந்து முடிஞ்சிச்சுங்க, என்னையே கேட்காதீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குப்பை போடுறது யாரு?
ஆ. மனுஷங்க தான்.
ஆ அப்போ அந்த
அவங்க என்ன பண்றாங்க, அதை மாப்பா யூஸ் பண்றாங்க நாயை, சாப்பிடு நீ அப்படின்னு.
இல்லை அது நம்ம நம்ம ப்ராப்பராக நீட்டாக அந்த கா இந்த வேஸ்ட்டாக தான் கரெக்டாக நீட்டாக பேக் பண்ணி போட்டிருந்தா அந்த இந்த சாப்பாடுக்கு பசிக்கு தான் போய் தேடுது. ஸோ அது எதுவும் பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி ப்ராப்பர் ஷெல்டர் கொடுக்கணும், ஃபுட்டு நம்ம ப்ராப்பராக கொடுத்தா போதும். சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ப்ராப்பராக டெசிஷன் எடுக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும்.
இல்ல நான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தர் வந்து நாய்க்கு சாப்பாடு போட்டிருந்தாரு. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து மிரட்டுறான், ஏய் ஓடு நீ, நாய்க்கெல்லாம் சாப்பாடு போட்டு உன்னை அவ்வளோ அடிச்சிருவேன். அப்படி உங்ககிட்ட யாராவது பண்ணாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னாடி முதல்ல இந்த போர்டெலாம் எடுத்துருங்க, நம்ம டாபிக் வேற மாதிரி போயின்னு இருக்குது. படத்தை பற்றி தவிர எல்லாமே
டாக் ஃபோட்டோவா வச்சிடலாம்ல.
டார்லிங் அவன் முடிச்சு விடாம விட போறது கஷ்டப்படான். அதுதான் தம்பி வந்ததுலேருந்து ட்ரை பண்றான்.
எனக்கு தெரியல ப்ரோ. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
எப்படியாவது நம்ம வாயை பிடுங்கி ஃபுல்லாக அந்த இன்டர்வியூ எல்லாரும் திட்ட வச்சு உள்ளே வந்து அதான் திட்ட வச்சு இவங்க டேய் இவங்க எந்த இவங்க எந்த கும்பல்றானே தாவூது தேட்டருக்கு போறோம்டா, தேட்டருக்கு கொளுத்துறோம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதுக்குள்ள இருக்க நீ அதானே.
ஒரு தொள்ளாயிரம் கமெண்ட் வரும், அதுல எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது
ம்.
நம்ம நம்ம படத்தை நம்மள மாதிரி யாரும்
கமெண்ட் நம்ம எல்லாரும் திட்டி வரும்.
ஆனா ஆனா டிவி சேனல் மாதிரி எட்டு மணி நேரம் ஷோவை முக்கால் மணி நேரத்துக்கு கட் பண்ணி போட்டோம் அவனே.
அண்ணா ஓபன் பண்ணி அப்படியே எண்ட் பண்றேன், அவ்வளவுதான். வேற நடுவுல கட்டிங்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது.
இப்ப எதுக்கு தாவூது படத்துல நீ டாகை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க? தாவூது படத்துக்கும் டாகுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு நீ இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆனா நம்ம நம்ம படம் இன்டர்நேஷனல் லெவலில் ரீச் ஆகணும்னு தம்பி உழைச்சிக்கிட்டு இருக்கணும், வேற எதுவும் கிடையாது.
இந்த கமெண்ட் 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 அடிக்க முடியாத மாதிரி போட்டுரு செட் இதுல
கண்டி அது கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆஃப் பண்ணிடு. ஏன்னா பார்த்தா மனசு கஷ்டப்படும். நிறைய நிறைய பைத்தியம் வந்து நிறைய பைத்தியம் வந்து லொல்லு லொல்லுன்னு கடிச்சு வைக்கும்.
ஆனா இப்ப என்ன தெரியுங்களா நான் பண்றேன்?
அதனால
ஆனா இப்ப என்ன தெரியுங்களா நான் பண்றேன், நம்ம இது பண்ணா அந்த வீடியோ டவுன்லோட்
ம்
Instagramல வந்து
பண்ணி அவனுங்க அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் போய் திட்டுறானுங்க.
ம் அப்படி போட்டு அது மாதிரி அவங்க ஒர்க் பண்ணி பண்ணா பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி பண்ணா பிரச்சனை கிடையாது. பண்ணட்டும் பண்ணட்டும்.
ஃபைனலா இந்த படம் என்ன ரீசனுக்காக பார்க்கணும்?
சரி, தாவூது படம் வந்து எதையுமே எதிர்பார்க்காம போய் பார்த்தா ஒரு இப்போ என்ன சொல்கிறது, முன்னாடி ஒரு இந்த நேரம் இந்த படம்லாம் வந்துச்சுல, அது இப்போ பார்க்கும்போது எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, ஆக்டர்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்ல அந்த படம். அது மாதிரி ஒரு படம், அது மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு போர் அடிக்காமல் போகும். கொடுத்த காசுக்கு இப்போ வெளியிலலாம் வந்து கத்துறாங்கல்ல, படம் நல்லா இல்லாட்டி டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி பிபி வந்த மாதிரி கத்துறாங்கல்ல, அது மாதிரிலாம் கத்த மாட்டாங்க.
கண்டிப்பா
கொடுத்த காசுக்கு சரி ஓகே, ஒரு ஒர்த்தான ஒரு படத்தை பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், எங்கேயாவது டயர்டானாலும் இவங்க வந்து என்கேஜ் பண்ணிடுவாங்க.
மேடம் நீங்க சூப்பர்.
அது வந்து
அப்ப அப்ப டான்ஸு ஃபைட் எல்லாம் இருக்கு. ஃபைட் எல்லாம் டேர் அண்ணன்
டான்ஸ்லாம் இல்லை, டான்ஸு ஃபைட்லாம் இல்லை,
ஆன்சர் இல்லை, ஃபைட்டும் இல்லை.
டான்ஸ் சொல்ல ஃபைட் எல்லாம் ஓகே.
ஒரே ஒரு ஐட்டம் சாங் மட்டும் இருக்கு.
அதுவும் இல்லை, படத்துல
அதுவும் படத்துல இல்லை.
தூக்கியாச்சா?
தூக்கியாச்சு.
ஆமா,
எதுவாக இருந்தாலும்
எல்லாத்தையும் இப்படி ஓப்பனா சொல்றீங்களே, very sweet.
So yeah like படத்துக்கு லைக் வந்தா யாருக்குமே போர் அடிக்காம லைக் ரொம்ப ஒரு மாதிரி என்டர்டெய்னிங்காக ஒரு மாதிரி ரொம்ப சஸ்பென்ஸாக போகும் படம். ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக கொடுத்த அந்த ஒன் நைன்ட்டியோ ஒன் ஃபிஃப்டியோ ஏதோ ஒன்று அதுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும்.
சூப்பர் அண்ணா.
இதே தான் எல்லாரும் சொல்ல போறோம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ஏதாவது புதுசா
தனித்தனியா எல்லாருக்கிட்டையும் கேட்கணுமா?
அதனால தான் நான் நாயை பத்தி
சொல்லுவீங்க.
ஐயோ இல்லை, நான் புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அதனால தான் நாயை பத்தி கேட்டேன்.
எங்க பொழப்பு நாய் பொழப்பாக்கிறாதப்பா. ஸோ ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படம் பண்ணியிருக்கோம், கிரிப்பிங்காக ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். டூ ஹவர்ஸ் தான் படம். படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்லாம் டூ ஹவர்ஸ் தான் படம்.
சூப்பர்
ஒரே மூஞ்ச ரொம்ப நேரம் பார்க்க தேவையில்ல. இவ்வளோ மூஞ்சிக்குது, மாற்றி மாற்றி வந்துனே இருக்கும். அதில் இந்த மூஞ்சி நம்ம கொஞ்ச நேரம் நல்லா எக்ஸ்ட்ராவே பார்க்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
இவங்க பண்ண கேரக்டர் ரொம்ப, இவங்க பண்ண போர்ஷனே வந்து ரொம்ப கொஞ்சம் புதுசாக இருக்கும்.
ஓகே.
ஓகே, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் ஃபேன் ஆயிடுவாங்க.
ஆமாம், நிறைய ஃபேன்ஸ் கண்டிப்பாக.
ம். அதனாலே ஒரு டவுட் வந்துட்டே இருக்குண்ணா. எப்பவுமே வந்து பசங்க வந்து பொம்பளை வேஷம் போட்டால் இதை சொல்லுவாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செம்மையாக இருக்கும். அப்படி ஏதாவது ஆம்பளை வேஷம் ஏதாவது போட்டிருக்காங்களா படத்தில்?
சே அப்படியா?
நானும் பயந்துட்டேன்.
சரி சரி, அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்லை இல்லை
இது இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும்.
ஓகே,
எல்லா ஆல்மோஸ்ட்
நல்லா போயிட்டு
என் கைகள் கட்டப்பட்டன, அதனால என்னால் ஏதா இது நிறைய சொல்ல முடியாது, அதான் பிரச்சனையா. பட் ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும். ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரே ஒரு தடவையாச்சும் எல்லாருமே,
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை பிரதர். அதாவது நீங்கள் எல்லா ஆண்களுமே தினம் தினம் பார்க்குற முகம்தான்.
ஆண்கள் மட்டும் இல்லையா, இல்ல அந்த அந்த ஓவரால் ஐடியாவே சொல்றேன்.
ஆ ஐயா ஆ ஓகே.
அந்த ஓவரால் ஐடியாவே எல்லாருக்குமே தோண, வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது கண்டிப்பா தோணியிருக்க ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ம் இல்லை இல்லை அப்படி அப்படி போக வேண்டாம். அதாவது என்ன என்னன்னா
அப்படி போக வேண்டாம், இப்படி போலாம்.
எல்லாம் இல்லை அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டர் வந்து
இதுக்கு மேல போனோம்னா நான் மேட்டர் தான் சொல்லும்.
இத கட் கூட பண்ண
எல்லா எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட்டபிளான கேரக்டரு. எல்லாருமே அந்த கேரக்டரை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் தினம் தினம் பார்த்துருப்போம். அப்படி பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கேரக்டர் தான் அது. அந்த கேரக்டர் தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
அட்லீஸ்ட் ட்ரீம் சீக்வன்ஸ்லயாவது போயிருப்பானுங்கடா.
என்னங்கண்ணா?
ட்ரீம் சீக்வன்ஸ்லயாவது இப்போ நினச்சி பார்த்துருப்பானுங்க.
ஓகே ஓகே.
ஆனால் கேட்டால் ஒத்துக்க மாட்டானுங்கன்னு வச்சுக்கேன்.
ம்.
ஸோ உனக்கு எதுவுமே புரியலை இல்லை, அதுதான் புரிய புரியக்கூடாது.
சரி, புரியல. ம் ம் ம்.
அதுதான்.
ட்ரீம் சீக்வன்ஸ்னா எனக்கு அந்த முத்து படத்துல வடிவேல் அண்ணா வருவார்ல, அந்த சீன் ஞாபகம் வந்துருச்சு.
ஆ அப்படியா? அதுவும் ஒரு விதத்தில் அப்படிதான், ஒரு விதத்தில் ஒத்துக்கலாம். அப்படி
ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட கேள்விகள்லாம் சூப்பரு. பட் ஏன்னா வந்து சஸ்பென்ஸ் ஃபேக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு சண்டை இல்லாமல் ஒரு ஆக்ஷன் படம். ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அந்த படம்.
அதாவது நம்ம தாவூத் வந்து யூஸ்வலான ஒரு கேங்ஸ்டர் படமாக இல்லாமல் கொஞ்சம் வேற ஒரு ரூட்டில் தான் பண்ணியிருக்கேன். நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது படத்தில். அதான் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளே வரீங்க இல்லையா, அந்த காசுக்கு ரொம்ப ஜென்யூனான ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக யாரையும் டிசப்பாயின்ட் பண்ணாது. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
சூப்பர். உங்க எல்லாரையும் மீட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகும். இந்த
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அண்ணா உங்க எல்லாரையும் பார்த்து பயங்கர
அப்படியே டாகுகளை பற்றி பேசியது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து, யாருடைய வற்புறுத்தலும் பேசல. திட்டுறதா இருந்தா மம்மி டேடி அவங்கள மட்டும் இழுக்காதீங்க, மற்றபடி ஓகே.
தேங்க்யூண்ணா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேண்ணா. நன்றிண்ணா. Thank you.
Thank you, thank you.
<laughs>